நான் வியாசார்படியிலேருந்து வந்திருக்கேன்.
என்ன பொருள்?
என் பேர் புவனேஸ்வரி. நான் வந்து தங்கம் வாங்கலான்னு வந்தோம். ஆனால் இப்போ வந்து வாங்குறது வந்து தங்கம் பெருகுன்றதுனால தங்கம் வாங்குறது. இது தங்கம் மட்டும் இல்லை, செல்வமும் பெருகும். அதனால தங்கம் வாங்க வந்தோம். நான் வருஷம் வருஷம் வருவேன். ஆனால் நான் இதுதான் முதல் தடவை இங்கே வந்திருக்கேன். நான் பாடி சரவணா போவேன். எனக்கு இந்த தங்கம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு இங்கே வந்திருக்கேன்.
ஓகே.
நான்
என்ன என்ன பொருள் வாங்கியிருக்கீங்க? எவ்வளோ தள்ளுபடி கொடுத்துருக்காங்கம்மா?
இது வந்து ஒரு சவரத்துக்கு 3000 ரூபாய் தள்ளுபடி கொடுத்து இப்போ 3 சவரம் வாங்கியிருக்கேன். எனக்கு 9000 ரூபாய் லாபம் வாங்கியிருக்கேன்.
ஆ. ஒவ்வொரு இந்த அக்ஷய திதியும் பொருள் வாங்குறது வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு செல்வம் பெருகுது வீட்டில்?
நான் ஒன்றுமே இல்லாமல் இருந்தேன். இன்னைக்கு நல்ல நிலமையில இருக்கிறேன்னா இந்த மாதிரி நான் ஆரம்பித்தது தான் எனக்கு நல்லா இருக்கேன்.
வீட்டில் எந்த அளவுக்கு ஆதரவு இருக்காங்க? ஹஸ்பண்டு, பசங்கள்லாம் எப்படி இந்த முதலீடு?
முன்னாலே கொடுத்துருவாங்க எனக்கு காசு. இந்த மாதிரி அட்சய இது வருதுன்னா நீ வாங்கிடு அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் கொடுத்துருவார். எந்த இதுவும் இல்லை. எங்கள் பொண்ணுக்கு தான் வாங்க வந்திருக்கேன் இந்த 3 சவர நகை. அதனால் இன்னைக்கு வாங்கணுன்றனால நேற்றே வாங்கி புக்கிங் அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிட்டேன். இன்னைக்கு வந்து வாங்க வந்திருக்கிறேன்.